அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஐம்பது வருஷமாக ஒவ்வொரு கட்சி ஆட்சியிலையும் ஆட்சியில் இருக்கக்கூடிய அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பட்ஜெட்டு தாக்கல் பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் பட்ஜெட்டை அவங்களே புகழ்ந்துப்பாங்க. ஆனால் பெரிய அளவில் நாட்டிலேயோ நாட்டு மக்கள்கிட்டயோ முன்னேற்றம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பணக்காரன் தான் மேலும் மேலும் பணக்காரன் ஆகிட்டே இருக்கான். ஏழைகள் வந்து ஒன்று அப்படியே இருக்காங்க, இல்லைன்னா மேலும் ஏழைகள் ஆகிட்டே தான் இருக்காங்க. பெரிய அளவில் ஒன்றும் மாற்றம் வந்த மாதிரியே தெரியல. என்ன பட்ஜெட்டு தாக்கல் பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம நாட்டில் தான் இந்த நிலமை. இதில் அடுத்த அஞ்சு வருஷத்தில் உலகம் வல்லரசு நாடாயிரும், அப்புறம் பொருளாதாரத்தில் முதன்மையான நாடாயிரும் அப்படின்னு பேட்டி அறிக்கை வேறு. எப்படி ஆகும்? எல்லாமே வந்து ஓட்டு அரசியல் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. மக்கள் எந்த கட்சி எந்த வேட்பாளர், அதாவது கட்சியை பார்த்து ஓட்டு போடாமல் வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடக்கூடிய நிலைமை என்னைக்கு வருதோ அன்றைக்கி தான் கண்டிப்பாக நாடு முன்னேறும். நன்றி.